வணக்கம். இதான் இங்கே ஆனந்தம் அறக்கட்டளை. இதான் இந்த திண்டுக்கல்ல நம்ம தொடங்கக்கூடிய பயிற்சி மையத்தினுடைய உரிமையாளர் இடம் தான் இது. இங்கே அக்கு பஞ்சர் எல்லாம் பண்ணுறாங்க. இங்கே இது பார்வையிடுறதுக்காக வந்தேன். உள்ளே போகிற இடம் இதுதான். ஆரம்பத்தில் இங்கே தான் அக்கு பஞ்சர் பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலாக இங்கே அக்கு பஞ்சர் பண்ணுறாங்க. இது அருமையான ஒரு இடம். இங்கே இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் ஒரு அறிமுக வகுப்பு நடக்குது இந்த இடத்துல. அறிமுக வகுப்பு. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் வருவதற்கு நம்ம வந்து இருந்த இடத்துல இருந்தால் எதுவுமே கிடைக்காது. இருந்த இடத்துல செய்யணும்னா அது நீண்ட கால் பயிற்சி இருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அகத்தை தூய்மை செய்துட்டு இருந்த இடத்துல பெற முடியும். ஆனால் அது நீண்ட கால பயிற்சியில் தான் இருந்த இடத்துலேருந்து ஆற்றலை பெறுவது. அந்த இருந்த இடத்துலேருந்து ஆற்றலை பெறணும்னா அது எங்கே இருந்து பெற்றுக்கொள்வது, யார் சொல்லித் தருவார்கள், அதான் கேள்வி. அப்போ அந்த சொல்லித்தர்றவங்கள போய் சந்திக்காமல் இருந்த இடத்துலேருந்து நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியாது. அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நோயற்ற வாழ்வு அப்படிங்கிறது எங்கேயும் விற்கப்படுவதில்லை. அது இயற்கையினுடைய மறைபொருளாக இருக்கிறது. அதை வந்து எங்கே சிக்கலில் வச்சுருக்கேன்னா, இந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஒன்றாம் அறிவு, ரெண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு என்கின்ற அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக்கொள், அப்படி அந்த வளர்ச்சி நிலையில் வச்சிருக்குது. அப்போ ஆரோக்கியம் என்பது இந்த வளர்ச்சி நிலையில் தான் இருக்குதே தவிர, இந்த வளர்ச்சியை புரிந்து கொண்டு அதுக்கு தடையாக இருக்கிற, குழந்தை நிலையில் தடையாக இருக்கிற, விலங்கு நிலையில் தடையாக இருக்கிற, மனம் என்பது நுகர்விலிருந்து தடையாக இருக்கிற, ம மனம் வந்து நுகர்வில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பல தடைகள் இருக்குது. இந்த தடைகளை தாண்டுகின்ற பொழுது உடம்பே நன நமக்கு மருத்துவராக மாறுது. இதை சொல்லித் தருவதற்கான குருகுல கல்வி இல்லை இந்தியாவில். ஏற்கனவே இந்தியாவில் வந்து ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பல பல்கலைக்கழகம் இருந்தன. தட்சசீலம், நாலந்தா, திருச்சியில் இந்த தஞ்ச காஞ்சிபுரம் இங்கெல்லாம் இருந்துச்சு. இப்போ கூட அது ரெண்டு ஒரு பல்கலைக்கழகத்தை புதுப்பிக்கிற மாதிரி அரசாங்கம் முயற்சி பண்ணி அதை திறந்து வச்சுருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை எல்லாம் மலையடிவாரத்தில் இருந்திருக்குது. இங்கே பல விஞ்ஞானிகளும் விஞ்ஞானிகளும் விஞ்ஞானத்தை கற்றுக்கொள்கின்றவர்களும் விஞ்ஞானத்தை சேர்ந்தவர்களும் வந்து கற்றுருக்குறாங்க. இந்த பூனைக்கண் சித்தன் ஒன்று சொல்லுவாங்க. பூனைக்கண் சித்தன், பூனைக்கண்ணனாக இருப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன்னு தெரியுது. அப்போ ஆரோக்கியத்தை பெறுவதற்கு அவங்க வந்து பல நாடுகளிலிருந்து கடந்து வந்து தெரிஞ்சுட்டு போயிருக்காங்க. பாகியான் யுவாங் சுவாங். அதே மாதிரி தான் இயற்கை ரகசியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா அப்போ உடம்பில் நடக்கிற இயற்கை ரகசியங்களை, இந்த பசியை, இந்த தாகத்தை, ஏன் இந்த பசிக்கு திரும்ப ருசியை விரும்புகிறோம், ஏன் நம்ம ஆறாம் அறிவை பயன்படுத்தலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்க வேணும். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திண்டுக்கல்ல இதை கொண்டு வரக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. திண்டுக்கல்ல இதை கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ இவங்க இடத்தையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பன்முகைத்தன்மை கொண்ட இயற்கை மருத்துவத்தை கொண்டு வர போகிறாங்க. அதில் நீர் மருத்துவம், அதில் ஆசன பயிற்சிகள் இப்படியெல்லாம் கொண்டு வர போகிறாங்க. அப்புறம் பன்முகைத்தன்மை, குளியல், இயற்கை குளியல் இதெல்லாம். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும்னா துணையாக உபரி விஷயங்களை பல பேர் சொல்லித்தர வேண்டியிருக்குது. ஆக அது மனதையும் ஒழுங்குபடுத்தணும், உடலையும் ஒழுங்குபடுத்தணும். அதுதான் அது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வரக்கூடிய பதிமூணாம் தேதியும் வரக்கூடிய இருபத்தேழு இருபத்தெட்டாம் தேதிகளிலும் நீங்கள் திண்டுக்கல்ல நீர் மருத்துவம் தொடர் பயிற்சி நடக்க இருக்கிறது. ஒரு ஆண்டுக்கான பயிற்சி கட்டணம், ஆறு மாதத்துக்கான பயிற்சி கட்டணம் அதில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. நீங்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கணுங்கணுன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு கால் லட்ச ரூபா செலவில் நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலான ஆரோக்கியத்தை பெற முடியும். அப்படி நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் வரலாம். ஆக எதுவுமே சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வனம் செயல். அதுக்கு ஆசிரியரோடு உடன்பட்டு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கிற மனநிலை வந்து இலவசமாக எதுவும் பெற முடியாது. இரண்டு ஒரு ஆலோசனைகளை மட்டும் இலவசமாக பெறலாம். தொடர் பயிற்சிக்கு பிறர் உதவி வேண்டும் என்று மனநிலை இருக்கிறவங்க நீண்ட காலம் இருந்து நம் உலகத்துக்கு வழிகாட்டணும், நம் குடும்பத்துக்கு வழிகாட்டணும், உங்களை பார்த்து பலர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நினப்பில் இருக்கிறவங்க அவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு வரணும். வந்தால் நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. அப்போது தான் நீங்கள் வந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் இயற்கைக்கு பிடிக்கும். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா தான் இயற்கையை வந்து உங்களை விரும்பும். அதாவது ஒரு மனிதன், ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே மருத்துவராக இருந்து உலகத்துக்கு பயனுள்ளவனாக இருக்கணும். நோயாலே இருக்கிறவன் வந்து உலகத்துக்கு பயனுள்ளவனாக இருக்க முடியாது. ஆகையினால ஆரோக்கியத்தை புரிந்து கொண்டு நீங்கள் உலகத்திற்கு பயனுள்ளவனாக பயனுள்ளவராக மாறி சொற்ப செலவில் மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெற முடியும் என்கிறத நான் வச்சுக்கிறேன். அதனால் நீங்கள் வருகின்ற இருபத்தி ஏழு இருபத்தெட்டு திண்டுக்கல் நடக்க இருக்கிற அந்த ஒரு ஆண்டுக்கான பயிற்சியில் சேர்ந்து இரண்டு நாள் நேரடி பயிற்சியும் ஆறு மாதம் வாட்ஸ்அப் பயிற்சியும் ஓராண்டு வழிகாட்டுதல் பயிற்சியும் சொற்ப கட்டணத்தில் இருக்கிறது என்கிறது நான் பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொண்டுட்டு வர்றேன். இப்போ ஒரு நாலஞ்சு மாவட்டத்தில் கொண்டு வரக்கு முயற்சி நடந்துகிட்டு இருக்குது. இது தமிழ்நாடு எங்கும் இந்த மருத்துவத்தை கொண்டு வரணும். காலை முதல் மாலை வரை நீர் எப்படி மருந்தாக இருந்தது, இடையில ஒரு பத்து மணிக்கு எப்படி ஒரு உணவை சாப்பிடுவது, அதுக்கப்புறம் சாதாரண உணவை சாப்பிட்டு எப்படி சுத்தம் செய்வதுன்னு படிப்படியாக மூணு வேளை உணவுகளை கொடுத்து பிறகு இரண்டு வேளை உணவாக மாற்றி ஒரு ஒரு வேளை உணவில் தொடர்ந்து நிலைக்க நிலைக்க வச்சு அதன் மூலமாக உள்ளே இருக்கிற தேவையற்ற கொழுப்பையும் நச்சுத்தன்மை நீக்கி, சளியும் நச்சுத்தன்மையும் தேவையற்ற கொழுப்பையும் நீக்கி, தே தேவையற்ற உடல் இளைத்து தேவையற்றது அதிகப்படியானது இதெல்லாம் சொல்கிறோமில்ல, அதெல்லாம் நீங்கி ஒரு நடுநிலை பெற்ற உடலாக மாறுகின்ற பொழுதுதான் அது முழுமையாக பரிணாம அறிவியல் பெற்ற பரிணாம வளர்ச்சியில் மேலேறி உடலாக மாறுகிறது. அதுதான் இயற்கை விரும்புகிறது. இப்படி இந்த சிக்கல்களெல்லாம் எளிமையாக எடுக்கிறதுக்கு தான் இந்த திண்டுக்கல்ல இந்த நீர் மருத்துவம் அறிமுகம் செய்யப்படுகிறது. வெங்கடேச நீர் மருத்துவ குருகுல பள்ளியை வந்து தொடங்கியாச்சு. அதில் சேர்ந்து ஒரு ஆரோக்கியத்தை சொற்ப கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். உலகால உலகளாவி இருக்கிற எல்லா மக்களும் அந்த வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை ஓக முறை என்ற நூலை வாங்கி படித்து சைனாவில் இருக்கிறவங்க, சிங்கப்பூரில் இருக்கிறவங்க, மலேசியாவில் இருக்கிறவங்க, அப்புறம் அமெரிக்காவில் இருக்கிறவங்க, இப்படி பல நாட்டு மக்கள் பூரா, தமிழ்நாட்டு மக்கள் பூரா பல நாட்டில் போய் குடியேறி வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கும் போய் சேரணும். அவர்கள் நினைத்தால், தமிழர்கள் நினைத்தால் உலகத்தைக்கு சரியான வழிகாட்ட முடியும். மிகப்பெரிய அறிவு கூட்டம் தான் தமிழர்கள் கூட்டம். அவர்கள் கண்டுபிடித்தது இந்த நீர் மருத்துவம். உலகத்திற்கு அத்தனை தமிழர்களும் இந்த நீர் மருத்துவம் எடுத்துகிட்டு போகணும். அனைவரும் சொற்ப கட்டணத்தில் ஆரோக்கியத்தை பெறணும். நன்றி, வணக்கம்.